இருக்கிற வாலிபர்களுக்கு சொல்ற கேட்டுக்கோங்க, நிக்காக பரிசுத்தப்படுத்துங்க. நிக்காக என்ன செய்யுங்க? பரிசுத்தப்படுத்துங்க. நிக்காகல முதலாவது night எல்லாரும் சொல்லுவாங்க first night என்று சொல்லி. நாங்க கொஞ்சம் பேர் first night முடிச்சிட்டோம். ஆனா கபருடைய first night காத்து கொண்டிருக்குது. நிக்காகல first night முடிஞ்சு கபருடைய முதல் night இருக்குது. அல்லாஹ் லேசாக்கி வைப்பானா? அல்லாஹ் லேசாக்கி வைப்பானா? நாளைக்கு இங்கிருப்போமோ அங்கிருப்போமோ தெரியாது. எல்லாரும் வந்துடுவாங்க. எல்லாரும் வந்து இப்ப நான் மௌத்தான சொல்லுங்களேன், நான் மௌத்தானா நாளைக்கு இந்த டைமுக்கு நான் கபர்ல இருப்பேன். என் புள்ள எல்லாமே நடக்கஞ்சிட்டு வந்து வாப்பா பத்தி ஒன்றும் பேச மாட்டாங்க. உம்மக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. யாருக்கு? உம்மா பயப்படுவா, நாங்க இருக்கிறோம் உம்மா. யாருக்கு ஆறுதல்? யாருக்கு ஆறுதல் சொல்லுங்களேன், சொல்லுங்களேன் வாப்பா. உம்மக்கு. வாப்பாக்கு இல்ல, வாப்பா பைத்தார், அவர் பை அவரோட சப்ஜெக்ட் முடிஞ்சு. யாரும் வந்தா ஓ வாப்ப இருந்தாரு, நேத்து பேருவளைக்கு போனாரு, இப்ப எப்படி நடந்துட்டு மௌத்தாயிட்டாங்க, துவா செய்யுங்க, அவருடைய காலம் முடிஞ்சு ஏதோ நல்லதை செஞ்சாரு, அவருக்காடி பாவமன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லி சொல்லி வாராக்களை தலையத்தல அனுப்பிடுவாங்க. உம்மாட்ட போய் சொல்லுவாங்க, உம்மா பயப்படவாரு, நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு, வாப்பத்தான் போய்த்தாரு, நாங்க இருந்து என்ன செய்வோம், வாப்ப இடத்துல உங்களுக்கு யாருக்கு யாருக்கு பணம் கொடுப்பாங்க சொல்லுங்களேன். இதுதாங்க யதார்த்தம், இதுதான் யதார்த்தம். நானும் நீங்களும் கபருடைய முதல் ராவை சந்திக்க இருக்கிறோம். அங்கே சொல்லுவா, இங்க மனைவி சொன்னது போல தூங்குவோமா, சாப்பிடு சாப்பிட்டீங்களா, தூங்குவோமா, மனைவி எங்களை தூக்கமாக்கிறது போல நல்லவர்களாக இருந்தால் கபருடையும் நீங்கள் தூக்கமாக்குவாங்க. நிம் கனோமத்துல் அரூஸ், புது மாப்பிள்ள தூங்குற மாதிரி தூங்குவாப்பான்னு சொல்லி என்ன செய்வாங்க, கபருலே தூக்கமாக்கிடுவாங்க. யாரு? ஹூர்லீங்கள். மோசமான மக்களாக இருந்தால் கபரு நெருக்கும். அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாப்பானா. கபரை மறந்துட்டோம். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். உலகத்தை அதிகப்படுத்தணும் என்ற ஆசை கபரை கபரை விட்டு உங்களை மறக்கடிக்க வைத்து விட்டது. அப்ப நான் சொல்றேன், முதலாவது night first night என்ன தெரியுமா? first night அல்லாஹ் அந்த இரவுகளை எங்கட பிள்ளைகளுக்கு நசீபாக்குவானா, எங்களுக்கு தந்தது போல அல்லாஹ் எங்கட குடும்பத்துக்கு நசீபாக்குவானா. முதல் ராவுண்டா என்ன தெரியுமா? அன்றைக்கு ராவு தான் அவருடைய கையால ஒரு பெண்ணை அன்றைக்கு தான் தொடுறாரு. அப்படி தொடுறாக்களுக்கு அதுதான் முதல் நாள், அதுதான் first night. இன்றைக்கு தான் இந்த கையால ஒரு மஹரம் இல்லாத ஒரு பெண்ணை நான் தொடுறேன் என்று சொல்லி யாருக்கு சொல்லேலுமோ அது அவர்களுக்கு என்ன சொல்லுங்களேன், first night. இல்ல இதுக்கு முந்தி பல பெண்களை தொட்டிருக்கிறாங்க என்றால் இது first night அல்ல, இதுவும் ஒரு night, இதுவும் ஒரு ராவு. எனவே அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, பத்தினித்தனத்தை கடைபிடியுங்கள்.